அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களது மெஸ்ஸியின் தலைவராக இருந்தவர் எங்கள் ரூம்மேட் குஞ்ஞாலிக்கா. காய்கறிகளை அரிவது, பாத்திரங்களை கழுவுவது ஆகியவை எங்களின் மட்டுமே கடமை. உணவைத் தயாரிப்பது குஞ்ஞாலிக்காவின் பொறுப்பு. குஞ்ஞாலிக்காவின் சமையல் திறமை எங்களின் உடல் பருமனாக மாறியது. இரண்டு வருடங்களுக்கு மேல் குஞ்ஞாலிக்காவுடன் தங்கியிருந்தாலும் என் உடல் திடமாகியது. குஞ்ஞாலிக்காவின் கட்டிலுக்கு அடியில் ஒரு பெரிய தோல் பெட்டி இருந்தது. அதற்கு கண் திருஷ்டி படாமல் இருக்கவென்று மற்றொரு சிறிய பெட்டியும் அருகில் இருந்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குஞ்ஞாலிக்காவுக்கு ஊருக்குச் செல்ல தயாராகும் நாளாக இருக்கும். மதியம் கோழி பிரயாணியை மூக்கு முட்டக்கழித்து நாங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும்போது குஞ்ஞாலிக்கா சந்தைக்கு பயணமாவார். வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்டும் அணிந்து துபாய்க்கு செல்லும் வெள்ளிக்கிழமைகளின் வழக்கமான பயணங்களில் ஒருமுறை நானும் குஞ்ஞாலிக்காவுடன் சென்றேன். சந்தையில் ஒவ்வொரு கடையையும் குஞ்ஞாலிக்கா பார்வையிடுவார். பிடித்தவற்றுக்கு எல்லாம் விலை கேட்பார். மாலை மங்கும் வரை இது தொடரும். அந்த சங்கிலி உள்ள பாவாடையை எங்கே பார்த்தோம்? ஒரு டீ சந்திப்பில் குஞ்ஞாலிக்கா கேட்டார். நான் மௌனமாக இருந்தேன். சந்தையின் கூட்டத்தில் இதையெல்லாம் நினைவில் வைத்திருக்க எங்கே நேரம்? பாகிஸ்தானியர்களையும் வங்காளிகளையும் தள்ளிக்கொண்டு குஞ்ஞாலிக்காவும் நானும் வந்த பாதையில் திரும்பி நடந்தோம். பலகை கூட பார்க்காமல் குஞ்ஞாலிக்கா ஒரு கடையில் நுழைந்தார். இரண்டாவது கடையில் நுழைந்தபோது குஞ்ஞாலிக்காவுக்கு கடைக்காரருடன் நல்ல பரிச்சயம் இருந்தது. சிவப்பு நூலிழைகளும் சங்கிலி பெல்ட்டும் உள்ள அரைப்பாவாடையும் ஹாப்பி என்று எழுதப்பட்ட மஞ்சள் நிற பனியனையும் தேர்ந்தெடுத்தார். இது என் இளையவள் நதீராவுக்கு என்று குஞ்ஞாலிக்கா என்னிடம் கூறினார். துபாயிலிருந்து பதிபின்மாண்டுவது நம்பர் பேருந்தில் நாங்கள் அறைக்குத் திரும்பினோம். குஞ்ஞாலிக்கா ஒரு மாதத்துக்கு முன்புதான் ஊரிலிருந்து வந்திருந்தார். இனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இப்படி ஏதாவது பொருட்களை வாங்கி வருவார். இரண்டு வருடங்களுக்குப் பிறகு செல்லவிருக்கும் பயணத்துக்காக ஒவ்வொரு விடுமுறை நாளையும் குஞ்ஞாலிக்கா தயாராக்கிக் கொண்டிருந்தார். காய்ச்சல் வந்து வேலைக்குச் செல்லாமல் படுத்திருந்த ஒரு நாள் நான் அதைக் கண்டேன். மதிய உணவுக்கு வந்த குஞ்ஞாலிக்கா தோல் பெட்டியை வெளியே இழுத்தார். வாங்கி வைத்த ஒவ்வொரு பொருளையும் புரட்டிப் பார்த்தார். சிலவற்றில் முத்தங்கள் பதித்தார். ஒவ்வொரு நொடியும் ஊரில் உள்ள பொறுப்புகளை நினைத்து வாழ்ந்த ஒரு புலம்பெயர்ந்தவர். விரைவில் நான் குஞ்ஞாலிக்காவின் அறையிலிருந்து வேறு இடத்துக்கு மாறினேன். வேலை செய்யும் இடத்துக்கு அருகில் தங்குவது என் நோக்கமாக இருந்தது. மெல்ல மெல்ல குஞ்ஞாலிக்காவை மறக்கத் தொடங்கினேன். புதிய அறையில் உள்ளவர்கள் நண்பர்களாகினர்.
வருடங்கள் கழித்து ஒரு மலையாளி சேனலில் கல்ஃப் கல்ஃப் நிகழ்ச்சி பார்க்கும்போது திரையில் குஞ்ஞாலிக்கா என்று தோன்றிய ஒருவர் சிவப்பு சிக்னலில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் உள்ளவர்களுக்கு பத்திரிகை விற்றுக் கொண்டிருந்தார். களைப்பான தோற்றம். பேசத் தொடங்கியவுடன் அது குஞ்ஞாலிக்காவே என்று புரிந்தது. நோய்வாய்ப்பட்ட குஞ்ஞாலிக்கா ஊருக்குச் செல்லவும் தொடர் சிகிச்சைக்காகவும் பார்வையாளர்களிடம் கெஞ்சினார். என் இதயத் துடிப்பு வேகமாகியது. நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஷார்ஜாவில் மீன் சந்தை அருகே வசிக்கும் குஞ்ஞாலிக்காவை தேடி புறப்பட்டேன். இறுதியாக அவரைக் கண்டுபிடித்தேன். என்னை அடையாளம் கண்டவுடன் என் மார்பில் முகம் புதைத்து அழுதார். கல்ஃபில் கழிந்த ஒரு பிரம்மாண்டமான காலம் உருகி முடிந்ததன் கண்ணீர் என் மார்பில் பாய்ந்தது. எப்படியாவது ஊருக்குப் போகணும், எங்காவது வாழணும், எங்காவது. என் கேள்வி குஞ்ஞாலிக்காவின் அழுகையை மேலும் தீவிரப்படுத்தியது. அருகிலுள்ள ஹோட்டலில் இருந்து குஞ்ஞாலிக்காவுக்கு உணவு வாங்கிக் கொடுத்தேன். பெரிய உருண்டைகளாக உணவை விழுங்கிய குஞ்ஞாலிக்காவை பார்க்கையில் சிறிது காலமாக இருந்தாலும் அவர் தயாரித்த உணவின் பலம் என் உடலில் இருப்பதாக சொல்லத் தோன்றியது. நீ நாளை மறுநாள் வருவியா? சேனல்காரர்கள் டிக்கெட்டும் கொஞ்சம் பணமும் கொண்டு வருவார்கள். நிச்சயமாக வருவேன் என்று சொல்லி நான் விடைபெற்றேன். இரண்டு நாட்கள் கழித்து சந்தை அருகே குஞ்ஞாலிக்காவை பார்க்கச் சென்றபோது அவர் ஊருக்குப் புறப்படும் தயாரிப்பில் இருந்தார். பழைய தோல் பெட்டிக்கு பதிலாக நிடோ மில்க் பவுடரின் ஒரு காட்டன் பெட்டி, பின்னர் பழைய சிறிய சூட்கேஸும். லேசாக நடுங்கும் கைகளுடன் சூட்கேஸை என்னை நோக்கி நீட்டினார். மகனே, இதை பத்திரமாக வை. உள்ளே சில பணத்தின் கணக்குகள் இருக்கு. நான் திரும்பி வந்தால் எடுத்துக்கிறேன். நான் அதை வாங்கி என் வண்டிக்குள் வைத்தேன். நான் குஞ்ஞாலிக்காவை கட்டிப்பிடித்தேன். இரண்டு வருடங்களுக்கு மேல் பத்தாண்டுகளின் நெருக்கம் அந்த அணைப்பில் இருந்தது. புலம்பெயர்ந்தவர்களின் உறவுகளின் உஷ்ணத்தில் உணர்ச்சியுடன் என் மார்பில் ஏறிய அந்த உடல் மெல்ல என்னை விட்டு விலகியது. காத்திருந்த சேனல்காரர்களின் வாகனத்தில் உலர்ந்த கைகளை அசைத்து மீண்டும் விடைபெற்று குஞ்ஞாலிக்கா பயணமானார். பின்னர் ஒரு வருடம் கழித்து குஞ்ஞாலிக்காவின் பெட்டியை நான் திறந்தேன். ஊரில் எல்லோராலும் கைவிடப்பட்டு பள்ளி கமிட்டியின் அலுஃப அலுவலகத்தில் இருந்தது. குஞ்ஞாலிக்காவின் வாழ்க்கையும் மரணமும் ஜெயண்டையும் சீமாவையும் பற்றிய நோட்டுப் புத்தகத்தை படிக்கத் தயாரானேன். குஞ்ஞாலிக்காவின் இளைய மகளாக இருக்கலாம். சீமாவும் ஜெயனைப் போல மீசை வரைந்து வைத்திருந்தாள்.
மூத்த மகள் சமீராவின் திருமணக் கணக்குகள், இளைய மகள் நதீராவின் படிப்புக்காக காதீஜாவுக்கு காதணி வாங்கியது, சமீராவுக்கு சமையலறை பார்க்கச் சென்றது, ஆன்வருக்கு ஸ்கூட்டர் வாங்கியது. கணக்குகள் இப்படி தொடங்கி நதீராவின் திருமண செலவுகளில் நீள்கிறது. புலம்பெயர்ந்த வாழ்க்கையின் கூட்டலும் கழித்தலும் செய்த கணக்குகள். குஞ்ஞாலிக்காவின் கணக்குகள் துல்லியமாக இருந்தன. பழைய காலத்தில் ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி மெஸ்ஸின் செலவுகளை எழுதி சமையலறை கதவில் ஒட்டியது போல துல்லியமாக. ஒரு மாலை. மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள அலுள்ள பெரிய ஜும்மா பள்ளி. பழமையான ஓடு வேய்ந்த பள்ளி கட்டிடத்தின் வெளியே உள்ள விசாலமான தாழ்வாரத்தில் ஒரு மையத், உடைந்து சிதறிய கனவுகளின், நம்பிக்கைகளின் ஒரு மையத். மறைந்தவருக்காக இறுதித் தொழுகை. மறைந்த குஞ்ஞாலியின் மையத்துக்கு யாருக்காவது கடனாகவோ வாய்ப்பாகவோ பொறுப்புகளாகவோ இருக்கிறதா? மஹல்லு காளியின் குரல். இருக்கு உஸ்தாதே, இருக்கு. எல்லோரின் கவனமும் அவர் மீது திரும்பியது. அந்த இடத்தின் முக்கிய காரணவர் அயமு ஹாஜி. குஞ்ஞாலியின் உறவினர்கள் முகம் கவிழ்ந்தனர். குஞ்ஞாலி எனக்கு மூன்று லட்சம் ரூபாய் தர வேண்டியிருக்கு. ஆன்வர் உள்ளிழுக்க முயன்று தோல்வியடைந்தான். அதைக் கண்டிருக்க வேண்டும். ஹாஜி மீண்டும் பேசத் தொடங்கினார். குஞ்ஞாலியின் மகன் ஆன்வரை படிக்க வைத்து இப்படி ஒரு அதிகாரியாக்குவதற்காகவே அவர் என்னிடம் இந்த தொகையை வாங்கினார். ஆனால் உயிருடன் இருந்த காலத்தில் தந்தையை திரும்பிப் பார்க்காத பிள்ளைகளிடமிருந்து இந்த தொகையை திரும்பப் பெறுவேன் என்ற எந்த நம்பிக்கையும் எனக்கு இல்லை. ஆகவே நல்லவனாக இருந்த குஞ்ஞாலியின் இந்த மையத்துக்கு இந்த கடனை நான் மன்னித்து விடுகிறேன். இந்த மையத்துக்கும் எனக்கும் இடையே இப்போது எந்த கடன் பொறுப்புகளும் இல்லை என்று இந்த பள்ளியை சாட்சியாக வைத்து நான் உறுதியாகச் சொல்கிறேன். எல்லோரின் கண்களிலும் மகிழ்ச்சிக் கண்ணீர். கடன்காரனாக இல்லாமல் கடன்கள் இல்லாத உலகத்துக்கு இறுதிப் பயணத்துக்கு தயாரான வெள்ளைத் துணியில் சுற்றப்பட்ட குஞ்ஞாலியின் மையத்துக்கு ஆத்ம சாந்தி. கடல்கரையில் குஞ்ஞாலிக்காவின் பெட்டிக்கு முன்பு மீண்டும் நான் அயமுஹாஜி மூன்று லட்சம் என்று அழகான எழுத்துக்களில் எழுதப்பட்ட அந்த வரிகளை மீண்டும் படித்தேன். பின்னர் அங்கே இப்படி எழுதி சேர்த்தேன்: மன்னித்து விடப்பட்டது. திருப்தியுடன் குஞ்ஞாலிக்காவின் கணக்குப் புத்தகத்தை மடித்து மீண்டும் பெட்டிக்குள் வைத்தேன். அறியாமல் என் கைகள் என் தலையணைக்கு அடியில் நீண்டன. அங்கே நீலப்புற அட்டையில் என் கணக்குப் புத்தகம். அதை புரட்டிப் பார்க்க பயம். அயமுஹாஜிகள் இல்லாத என் வாழ்க்கைச் சூழல்கள் என் கணக்குகளை படிக்க அனுமதிக்கவில்லை. எனவே என் கணக்குப் புத்தகமும் குஞ்ஞாலிக்காவின் பெட்டிக்குள் ஓய்வு பெறட்டும். புலம்பெயர்ந்த வழிகளின் இணையாக.